கொட்டட்டும் கொட்டட்டும் மழை கொட்டட்டும், வரட்டும் வரட்டும் மழை வெள்ளம் வரட்டும். <laughs> நீர் வரவேண்டிய நேரத்தில் வந்திருந்தால் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். நீ திடீரென்று வந்திருக்கிறாயே. <laughs> மலையே மலையே, நான் மலையோடு மோதி முப்பத்தி ஆறு வருடங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது நீ திடீர்னு வந்திருக்கிறாய். <laughs> நான் மலையோடு மோதிவிட்டேன், உன் மலையோடு நனையாமலா போய்விடுவேன். <laughs> நீ ஒன்றும் என்னை செய்ய முடியாது. அந்த மலையை என் மண்டையால் இடித்து பிழிந்து சாரெடுத்து நான் அவளை கசைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ மழையாக ஊற்றுகிறாய். <laughs> உன் மலையில் நனைந்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. <laughs> பார்ப்போம், இந்த மழையா இல்லை அந்த மழையா? போராடுவேன் போராடுவேன், நான் இறுதி வரை போராடுவேன், போராடி கொண்டே இருப்பேன். <laughs>